ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நல்ல செய்தி வந்துள்ளது என் செல்லமே. இது பாபா உத்தரவு. உனக்கானது கண்ணில் பட்டதும் கேட்டுவிடு. நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து இப்போது தவித்து கொண்டிருக்கிறாய். எவையெல்லாம் உன்னுடையதாக இருந்ததோ அவையெல்லாம் நழுவி பிறர் வசமாக போயின. எவையெல்லாம் நம்பினாயோ, யாரையெல்லாம் நம்பினாயோ அவர்களெல்லாம் உன்னை கைவிட்டு விட்டார்கள். இதுதான் உன்னுடைய இப்போதைய நிலை. உன் சாயப்பா சொல்வது சரிதானே? எப்படி இனி ஜெயிப்பாய் என்பவர் கேலி செய்யலாம். ஆனாலும் நீ பயப்படாதே. ஏனென்றால் எல்லாமே பழைய சோறுதான். நானோ உனக்கு புதிதாக சமைக்கப் போகிறேன் என் செல்லமே. உன்னுடைய பசி ஆறும். நீ இப்படி சோர்ந்து போனால் எதையும் சாதிக்க முடியாது. இதோ நான் சாரதியாக வந்துள்ளேன். நீ எனது அர்ஜுனன், எனக்கு பிரியமுள்ள நண்பன். துன்பம் என்கிற எதிரியை துரத்திட எனது துணையோடும் எனது பலத்தோடும் போர்க்களம் வந்து நிற்கின்ற அர்ஜுனன் நீ. கண்களை கொஞ்சம் திறந்து பார். நானே உனது கிருஷ்ணன். என் பிரியமான நண்பனுக்கு நான் சாராத்தியம் செய்யும்போது எந்த துன்பம் உன்னை தொட முடியும் சொல்லு பார்க்கலாம். உன் மனம் என்னும் தேரில் நான் அமர்ந்து வழி நடத்தி செல்லும்போது இனி உன்னை யாரால் வெற்றி கொள்ள முடியும்? ஒரு நிமிடம் உன் கண்களை மூடி என்னை தியானித்து என் ரூபத்தை உற்றுப்பார். நான் உனக்கு மட்டும் கருணையுள்ள தாய், உண்மையாக தோள் கொடுக்கும் உன் உண்மையான நண்பன். உனது வாழ்வை கெடுத்தவர்களுக்கோ உயிர் பிடிக்கும் காலன் நான். என்னை முழுமையாக நம்பு. நிச்சயமாக நல்லதொரு திருப்பத்தை எதிர்பாராத வண்ணத்தில் கிடைக்கச் செய்வேன். ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. பொறுத்திருந்து மட்டும் பார். நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்து, கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடித்திருக்கிறாய். ஆனால் நல்லதொரு மாற்றங்கள் நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவுடன் அனைவரும் கவரும்படி இருக்கும். உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது. நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை இந்த சாயப்பா எழுதி கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். கலங்க வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். ஒரு இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரப்போகிறது. உனக்கான உதவியை உன் மனதில் உனக்கான உதவியை ஒருவர் மூலம் நான் அனுப்பியுள்ளேன். இதுவரை உன் மனதில் இருந்த வலிகளும் துக்கங்களும் தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவரும் காலம் வந்துவிட்டது.
இதோ உன் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது, பலன் கிடைக்கப் போகிறது. பிறகு பார், உனக்கான நிம்மதியும் உனக்கான சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தமான காற்று வீசப் போகிறது. உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கும் காலம் வந்துவிட்டது. என் பிள்ளையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். நான் அடைய வைப்பேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் வாழப்போகிறாய் என் செல்லமே. பிறகு நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகிறாய். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. உன்னை தேடி நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இதோ உன் மனவேதனையை சொல்ல நீ யாருமே இல்லை என்று கவலைப்படுகிறாய். கண்களை மூடிக்கொண்டு நீ என்னை நினைத்துக்கொள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். என் நாமத்தை அந்த தருணத்தில் சொல்லும் பொழுது உன் மனவேதனையை போக்கி உன் மனதை அமைதியாக்கி விடுவேன். உனக்கான பிரச்சனைகள், உனக்கான நோய்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவந்து விடுவாய். பொய்யான உறவுகள் உன்னை விட்டு விலகி போய் விடுவார்கள். பிறகு உண்மையான உறவுகள் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னிடத்தில் ஓடி வருவார்கள். உனக்கான நிரந்தர வேலை கிடைக்கப் போகிறது. உனக்கான பண பிரச்சனைகளை எல்லாம் சரியாக்கி விடுவேன். பிறகு என்ன கவலை? விரும்பிய வாழ்க்கை அமையும். உன் வாழ்வில் இப்போது பூக்கள் மலரும் காலம். அதில் வெற்றிக்கனியை பறிக்கப் போகிறாய். உன் எதிர்காலம் சுபிட்சமாக இருக்கப் போகிறது. உனக்கு எதெல்லாம் சிறந்ததோ அதை உனக்கு தராமல் இருக்க மாட்டேன் உன் சாயப்பா. கவலைப்படாதே. உன் கண்கள் நல்ல விடியலை தேடிக்கொண்டு உள்ளது. உனக்கு பிடித்த மாதிரி உன் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள். நதி போல் பயணித்து கொண்டே இரு. பல மைல்கள் கடக்கும்போது சந்தோஷம் என்ற சமுத்திரம் கிடைக்கும். நீ வெற்றி பெற அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்பது அரிது. ஆனால் உனக்கோ நீ விரும்பிய அனைத்தும் கிடைக்கப் போகிறது. எல்லா திறமைகள் இருந்தும் தொழிலில் வேலையில் வேலைவாய்ப்போ கிடைக்கவில்லை என்று ஏங்க வேண்டாம். அவையெல்லாம் தருவதற்காகத்தானே உன் சாயப்பா நல்லதொரு நேரத்தை அமைத்து வைத்திருக்கிறேன். நீ இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாயோ அதையே நீ முழுமையாக முழுமையாக விழிப்புணர்ச்சியுடன் செய்.
அடுத்த நொடி நிச்சயமாக அழகாய் மலரும். தேவைகளை நிச்சயமாக பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆனால் ஆசைகள் ஓட்டை குடம் போலத்தான். அவற்றையெல்லாம் நிறைவு செய்ய முடியாது. இதுதான் வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். ஆகவே கவலை இல்லாமல் நிதானத்துடனும் நம்பிக்கையுடனும் உனக்கான செயலில் ஈடுபடு, முழு மனதோடு ஈடுபடு. ஆகவே இனி எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம். நம்பிக்கை வைத்து செயல்படு. ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்தது காத்து கொண்டிருக்கும் அனைத்தும் நிச்சயம் நடந்தே தீரும். இதோ உன் கனவுகள் எல்லாம் பூர்த்தியாகும். உன் எண்ணங்கள் எல்லாம் ஒவ்வொன்றையும் நிறைவேற்றி தருவேன் இந்த சாயப்பா. நல்ல செய்தி வந்துள்ளது என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக நல்லதொரு செய்தி அடுத்தடுத்து கேட்டுக்கொண்டே இருப்பாய். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகத்தானே இந்த சாயப்பா விரும்புகிறேன். முகமலர்ச்சியோடு இரு, புன்னகையுடனே இரு. உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். ஆம் செல்லமே, என்னுடைய ஆசிகள் என்றும் நிச்சயமாக உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் இருக்கும் என் செல்லமே. நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக இந்த நாள் இனிமையான பொன்னான நாளாக, அற்புதமான நாளாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் இந்த சாயப்பா நல்லதாகத்தான் நடத்தி காட்டுவேன். கவலைப்படாதே. ஆகவே உனக்கான நல்ல நேரம் இது. நீ விரும்பிய கேட்ட அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக தரப்போகிறேன். அதை எல்லாம் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்னை அழைக்க தயாராக இரு. சாயி சாயி என்று நல்லது நடக்கட்டும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.